காலகட்டத்தில் தான் ஒரு நபர் வந்து எனக்கு அறிமுகமாகிறார். அவர் பெயரை நான் சொல்ல மாட்டேன். பெயரை சொல்வதற்கு பயம் இல்லை, பயத்தினால இல்லை, நான் தைரியமா சொல்வேன். சீக்கிரம் ஒரு நாள் வெளியே சொல்ல போறேன் நான். ஆனா சொல்றதுக்கு பதிலாக ஒரு ஹிண்ட் கொடுக்குறேன், எல்லாத்துக்கும் அது யாருன்னு தெரியும். அவர் தான் என் சர்ச்சில் நான் எனக்கு அசோசியேட் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன். கிங்ஸ் ஜெனரேஷன் சபையில் அவர் தான் ட்ரூத் டைம் இருப்பார். அவருக்கு கிராஸ்கட் ரோட்ல அவங்க அப்பாவுக்கு, அவங்க தகப்பனாருக்கு ஒரு இடம் இருக்குது, ஒரு பில்டிங். அந்த பில்டிங்ல நான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது பிரச்சனை இன்னும் முடியல. காரணம், அதற்குள்ளாக இந்த அசோசியேட்டு இந்த பசங்களை கையில வச்சுட்டு, எதிர்த்தரப்பு நிறைய வீடு மற்ற ஆட்களையும் கையில வச்சுட்டு ஏற்கனவே சபையை அபகரிக்க திட்டமிட்டதால் நான் வீட்டுக்கு திரும்பி போனதுக்கு பின்பதாகவும் அவர்கள் என்னை நிம்மதியாக வாழ விடவில்லை. நான் அதை கொஞ்சம் தீவிரப்படுத்தி, சரி கொஞ்ச நாள் நம்ம சபை ஊழியத்திலிருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இந்த சபையை எனக்கு அசோசியேட்டா இருக்கிற அதே நபர், அவர் தான் கெட்டவர் தெரியாம அவர்கிட்டயே கொடுத்துட்டு கொஞ்சம் வெளியே போயிட்டு ஒரு 1 இயர் கேப் எடுத்துட்டு ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு, சரி நம்ம எல்லா விஷயத்தையும் செட் பண்ணிட்டு திருப்பி வரலாம்னு சொல்றேன். ஆனால் இவர்கள் சொல்ற எந்த குற்றச்சாட்டுக்கும் ஆதாரமே கிடையாது, ஆதாரமே கிடையாது. சொல்ல போனா அந்த ஒரு பையனை வந்து என் சபையிலிருந்து குறிப்பா இந்த அசோசியேட்டும் அவருடைய மனைவியும் எங்க சபை குரூப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு மெசேஜ் போடுறாங்க, எங்களுக்கும் இந்த சபைக்கும் இனி சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுறாங்க. இதை பார்த்து நான் மனவேதனைப்பட்டு அவர் கூப்பிட்டேன். கூப்பிட்டோன்னே அவர் சொன்னார், இல்லை நாங்கள் ஆல்ரெடி முடிவு எடுத்துட்டோம். நான் சொன்னேன், எதற்காக நீங்க முடிவு எடுக்கிறீங்க? நீங்க இதுல வெளியே வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடக்கும்போது வந்து நிறுத்துனாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு இவர்களுக்கு தேவ பிரசனத்தின் மேலும் வார்த்தையின் மேலும் ஒரு நாட்டமோ ஒரு மரியாதையோ இருக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுவும் குறிப்பா இந்த நபர் இந்த ட்ரூத் டைம் எடுக்காரு பாருங்க, அன்பை மாத்திரம் தான் பேசுவார், கர்த்தர் நல்லவர்னு பேசுவார். ஒரு வேதாகம கல்லூரி கூட நடத்திட்டு இருக்காரு அவர். அது கூட நான் அவருக்கு கிராஜுவேஷன் கூட சப்போர்ட் பண்ணேன். இவருக்கு எப்படி ஒரு சபை ஆராதனையை நிறுத்துவதற்கு மனசு வந்துச்சுன்னே தெரியல. எனக்கு இப்ப நினைச்சாலும் கண்ணீர் வருது எனக்கு. இவர் வந்து நின்று அந்த பசங்க